நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா?
நீ என்னோட பக்கத்துல இருக்கும்போது நம்மளோட இதய துடிப்பு ஒன்னாயிடும். அதனால தான் இதய துடிப்பு வேகமா இருக்கு. நம்ம ரெண்டு பேரோட இதய துடிப்பும் ஒன்னாயிடும் Shruti. இல்ல, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்ல. உனக்கு?
இல்ல, எனக்கும் ஞாபகம் இல்ல.
நான் முதல்ல உள்ள போகணும்.
ஏ, கதவு கிட்ட முதல்ல நான் தான் வந்தேன், நான் தான் போகணும்.
Shruti, இது என்னோட வீடு. I'll go first.
இந்த வீட்ல எனக்கு உரிமை இருக்கு, நான் உங்களோட மனைவி, நான் தான் போவேன். ஏதோ கொஞ்ச நேரம் நான் இதை விட்டுட்டேங்கிறதுனால நீங்க
இங்க பாரு, ஆர்கியூ பண்ணாத, புரியுதா? எனக்கு தலை வலிக்குது.
எனக்கு அதை விட அதிகமா தலைவலிக்குது.
Shruti, என்ன போக விட இல்லனா
இல்லைன்னா என்ன, திரும்பவும் என் அக்கா வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படுத்த போறீங்களா? திரும்ப திரும்ப இப்படி மிரட்டுறதால உங்களுக்கு என்ன சந்தோஷம்?
என்ன ஃபோர்ஸ் பண்ணா நான் அப்படிதான் செய்வேன்.
இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ராணியம்மா. அப்படியே எனக்கு காத்துல பறக்கணும் போல ஆசையா இருக்கு தெரியுமா?
அப்படியா? நீங்க ஒண்ணும் அந்த பாங்கு குடிச்சிடலையே.
அட, இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கு எதையாவது குடிக்கணுமா என்ன? ஒரு விஷயம் தெரிஞ்சதும் சந்தோஷம் வந்துருச்சு.
அப்படியா? அப்படி என்னங்க விஷயம் அது? எனக்கும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நீ சொன்னது உண்மைன்னு இப்பதான் புரிஞ்சது ராணியம்மா. இந்த ஹோலி என்னோட லைஃப்ல பெஸ்டான ஹோலி.
சரி, உங்க சந்தோஷத்துக்கான காரணத்தை சொல்லுங்க.
கலர்ஸ் தான் ராணியம்மா, உண்மையான கலர்ஸ். நிறைய உண்மை தெரிஞ்சிருச்சு.
எனக்கு
நான் நிறைய உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்டேன் ராணியம்மா.
எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீங்க கண்டிப்பா பாங்கு குடிச்சிருக்கீங்க. நீங்க சொல்ற எதுவுமே எனக்கு புரியல. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க சீக்கிரம் போய் லைம் ஊறுகாய் சாப்பிடுங்க.
உனக்கு புரியலனாலும் நல்லதுதான் ராணியம்மா, எனக்கு புரிஞ்சா போதும்.
மிரட்டினாரு. அக்கா அஜய் கல்யாணத்தை நிறுத்திடுவேன்னு மிரட்டினாரு. அவர் எதுக்கு இந்த மாதிரி பண்ணாருன்னு எனக்கு தெரியல.
ஆனா எனக்கு எல்லாமே தெரியும். கண்டிப்பா இந்த விஷயத்தை எனக்கு சாதகமா நான் மாத்திக்க போறேன்.
ஏற்கனவே குடிச்சதுனால போதையில தலை அப்படியே சுத்திக்கிட்டே சுத்திக்கிட்டே இருந்தது. இப்ப என்னடானா அந்த போதைக்கு பை பை சொன்னதுக்கு அப்புறமா தலை வலிச்சுக்கிட்டே இருக்கே. ஓ ஐயோ,
அத்தம்மா, நீங்க எலுமிச்சை பழம் வேணும்னு கேட்டீங்கல்ல?
லெமனா? இது வேண்டாம், எனக்கு சீக்கிரமா போய் ஆரஞ்சு ஜூஸ் கொண்டு வா.
ஆ
ஒரு நிமிஷம் இரு. ஆரஞ்சு ஜூஸ் கேட்டங்கிறதுக்காக இந்த லெமனை கொண்டு போனா எப்படி? இதை இப்படி வச்சுட்டு போ போ. அப்புறம் இன்னொரு விஷயம், ஆரஞ்சு ஜூஸ் எப்பவுமே நிறைய ஐஸ் போட்டாதான் நல்லா இருக்கும். அதனால சீக்கிரமா பிரிங் it, சீக்கிரம் போ.
ஆ சரி, இதோ கொண்டு வர அத்தம்மா.
Orange juice. ஓ இல்ல இல்ல, ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கிறதுனால என்னோட ஹெட்டேக் குறையாது போல இருக்கு. நீ ஒரு வேலை பண்ணு, எனக்காக டேப்லெட் கொண்டு வா, தலைவலி டேப்லெட். போ.
ம்
அப்பா கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வா. கிழிஞ்ச புடவையடா அக்கா, இங்க கொஞ்சம் வா.
ஆ
இங்க பாரு, உனக்கு இந்த வீட்டை பத்தின ஜெனரல் நாலேஜ் கொஞ்சம் கூட இல்லைங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். நாங்க எல்லா மெடிசனையும் லவுஞ்சில இருக்கிற ட்ராயர்ல தான் வச்சிருப்போம். சீக்கிரம் போய் கொண்டு வா. ஓ ஓ
சரி. எந்த மாத்திரை எந்த மாத்திரை? ஆ தண்ணி தண்ணி எடுக்கணும்ல, முதல்ல தண்ணி எடுத்துட்டு வரேன்.
Yeah yeah oh okay okay no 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 money, that's not acceptable. நாம நெகோஷியேட் பண்ணா அதில் நமக்கு தான் லாபம் வரணும். ரைட், அப்படியா? பார்த்துக்கலாம். ஓகே, உன்னால பார்த்து இறங்கி வர முடியாதா?
இதை நானும் கேட்க முடியும்.
I'm sorry. Okay சொல்லுங்க.
இந்தாங்க அத்தை, இதை குடிங்க.
ஓ என்ன அஞ்சலி, இந்த நிலைமையில நீ இதெல்லாம் பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்கு? அந்த கிழிஞ்ச புடவை அக்கா கிட்ட மாத்திரைய கொண்டு வர சொன்ன, இந்த நிமிஷம் கூட வந்த பாடுல. பாத்தியா, டெவல பத்தி சொன்னதும் டெவலே வந்து நிக்குது. Welcome back கிழிஞ்ச புடவை அக்கா, உனக்கு நூறு ஆயுஸ்க்கு மேல என்ன நினைக்கிறேன். அத கூட.
என்னது இது? ஷர்ட் பட்டன் சைஸ்ல இருக்க வேண்டிய மாத்திரை கோட் பட்டன் சைஸ்ல இருக்கு.
எங்க காட்டுங்க.
ஆனா அத்தம்மா, நீங்க கீழே இருக்கிற டிராயர்ல இருந்து கொண்டு வர சொன்ன மருந்து இதுதான் அத்தை.
இது வந்து சின்னாவோட டயபெட்டிஸோட மாத்திரை.
Hello, hi, bye bye.
இல்ல அத்தம்மா, நீங்க சொன்ன அதே மாத்திரை தான் நான் கொண்டு.
Get out! Come on, out!
அத்தை அத்தை பரவாயில்ல விடுங்க
அத்தம்மா, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க அத்தம்மா.
வாய் மூட்டு வா.
அத்தை, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க அத்தை.
அக்கா, கெட் அவுட்!
அவங்க ஏதோ தெரியாம மாத்திரை மாத்தி கொடுத்துட்டாங்க.
அத்தம்மா, நான் தெரியாம பண்ணிட்டேன்
அஞ்சலி, நீ அங்க இருந்ததுனால எனக்கு எதுவும் ஆகல. இல்லனா இவ கொஞ்ச நேரத்துல என் வாழ்க்கையை தி எண்ட் பண்ணிருப்பா.
அத்தம்மா. இல்ல அத்தம்மா, தெரியாம பண்ணிட்டேன்
என்ன தெரியாம பண்ணிட்டா? வா இந்த பக்கம்.
அக்கா, என்ன இது? அப்படி என்னதான் நடந்துச்சு?
You shut up, கிழிஞ்சு போடவே. ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ. உங்க அக்கா இங்க இருந்து போனதுக்கு அப்புறம் உன்னோட பிளான் நிறைவேத்தலான்னு மட்டும் நீ நினைச்சிடாத, ஓகே? ஆனா முதல்ல உன்னதான் இந்த வீட்டை விட்டு துரத்தணும், புரிஞ்சுதா?
என்ன மனோரமா இது, மீன் மார்க்கெட் மாதிரி கத்திக்கிட்டு இருக்க? அம்மா தூங்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, நீ என்னடா கத்திக்கிட்டே இருக்க?
ஹலோ, ஹாய், பை பை. நான் எதுக்கு ஷட்டப்பா இருக்கணும்? என் மருமக வந்த கொஞ்ச நாளையே என்ன மர்டர் பண்ணணும்னு நினைக்கிறான். அஸ்வினோட மாத்திரையே எனக்கு கொடுக்க பாக்குறான். அப்படி இருக்கும்போது நான் எப்படி நிம்மதியா தூங்க முடியும்?
அஸ்வினோட மருந்து எங்க இருக்குன்னா அத்தையோட மருந்துல அங்க இருந்திருக்கும். அவர் அதை சாப்பிடுறதுக்கு முன்னாடி நான் தடுத்தாகணும்.
அத்தை, நீங்க பிரியா என்ன சொல்ல வராங்கன்னு கொஞ்சம் கேளுங்க.
என்ன அஞ்சலி, இந்த கில்லர் சொல்ற வார்த்தையை நான் கேட்கணுமா?
அத்தம்மா.
இவ சொல்றதையெல்லாம் நான் கேட்க ஆரம்பிச்சா அப்புறம் அவ்வளவுதான், நான் போய் சேர்ந்துருவேன்.
என்னாச்சு அத்தை, ஏன் இப்படி திடீர்னு கத்திட்டு இருக்கீங்க?
நல்ல வேளையா இன்னும் எதுவும் நடக்கல. ஒருவேளை இன்னைக்கு அஞ்சலி மட்டும் வந்து பாக்கலன்னா என்னோட என்னோட லைஃபே மிஞ்சி இருக்காது. இது இருக்கலே கிழிஞ்ச புடவை அக்கா, இவளுக்கு தினமும் இதே வேலைதான். தினமும் உட்காந்து மாமியார் எப்படி மர்டர் பண்றதுன்னு பிளான் பண்ணிட்டு இருக்கா போல இருக்கு. என்னடி வேணும்னே தானே மாத்திரைய மாத்தி கொண்டு வந்த? அப்பாவி மாதிரி நடிக்காத. ஓஹோ, திரும்பவும் crocodile tears.
Manorama,
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அந்த மாத்திரை நீங்க சாப்பிடல, அது சரியான மாத்திரை இல்ல.
ஓ யா, இந்த மாத்திரையா?
ஒரு விஷயத்த நான் கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன் அத்தம்மா. இந்த வீட்டுல ஒண்ணு நான் இருக்கணும், இல்லைன்னா இவ இருக்கணும். என்ன சொல்ற கிழிஞ்சு புடவாக்கா? என்ன கொல்றதுக்கு தானே இதெல்லாம் பண்ண? ஜஸ்ட் இமேஜின், அந்த மாதிரி நான் சாப்பிட்டிருந்தா என்ன ஆயிருக்கும், என்ன ஆயிருக்கும்?
திரும்பவும் என் அக்கா விஷயத்துல ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? திரும்ப திரும்ப இப்படி மிரட்டினா உங்களுக்கு சந்தோஷம் இல்ல?
என்ன ஃபோர்ஸ் பண்ணா நான் அப்படிதான் செய்வேன் Shruti.
அப்போ இது எல்லாம் நீங்க வேணும்னு பண்ணீங்களா?
வாட்?
நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? இன்னும் என்னெல்லாம் பண்ண போறீங்க? நான் உங்ககிட்ட அப்பவே சொன்னல, நான் இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு. அன்னைக்கே சொன்னேன், அக்காவையும் அஜையும் பிரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்கன்னு. ஆனாலும் இப்படி வேணும்னு நீங்க மாத்திரைய மாத்தி வச்சிருக்கீங்க. நீங்க பண்ண இந்த வேலையெல்லாம் அக்காவை வீட்டை விட்டு துரத்த போறாங்க. எல்லாமே உங்களாலதான். எப்படி உங்களால இப்படி எல்லாம் செய்ய முடியுது? உங்களை பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு மிஸ்டர் Ashwin. உங்களை அடியோட வெறுக்கிறேன்.
மனோரமா, தெரியாம தப்பு பண்றது சகஜம் தானே?
அத்தம்மா, இது ஒண்ணு சின்ன தப்பு கிடையாது.
விஷயத்தை பெருசு பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது.
தயவு செஞ்சு கொஞ்சம் அமைதியா இரு மனோரமா. அஸ்வினோட டயபெட்டிஸ் ஒரு டேப்லெட் சாப்பிடுறதுனால நீ செத்து போயிட மாட்ட.
தயவு செஞ்சு நீங்க கொஞ்சம் ஷட் அப் பண்ணிக்கங்க. இப்போ இந்த டயபெட்டிஸ் மாத்திரையில ஆரம்பிச்சிருக்கா. நாளைக்கு என்ன ராட் பாய்சன் கொடுத்து கொன்னுடுவா. Come on out.
Manorama,
Manorama,
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க அத்தம்மா. நீங்க சொல்றபடி நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன்.
இருங்க பிரியா, நீங்க இந்த விஷயத்தை எந்த அளவுக்கு
பாருங்க அத்தை, பிரியா சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்ல.
என்ன முயற்சி பண்ணணும்?
கொஞ்சம் இருமா மனோரமா. அது
அத்தம்மா, இவன் இந்த வீட்டோட மெயின் கேட்ல இருந்து முதல்ல வெளியில போய் ஆகணும். என்னை யாரும் ஸ்டாப் பண்ணாதீங்க. Come on, left right left right, அதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு வெளியில போயிடலாம். Come on out.
அத்தை, அக்கா அக்கா அக்கா, நீங்க போகாதீங்க அக்கா.
கிழிஞ்சு புடவை. ஒருவேளை உன்னோட மெட்டர்னிட்டி ஹோம், அதான் உங்க பிறந்த வீட்டுக்கு ஏதாவது மெசேஜ் அனுப்பணும்னு சொன்னா அதை இவ கிட்ட சொல்லி அனுப்பு. ஏன்னா நாங்க கூட ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீன்னு ரிட்டர்ன் ஆஃபர் கொடுக்க முடியும். ஆ, நீயும் போனு நினைச்சா தயவு செஞ்சு இப்பவே கிளம்பு.
நான் திரும்ப கால் பண்றேன்.
ஏன் தான் உங்க ஃபேமிலி ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீங்கிற மாதிரி உங்களை அனுப்பி வச்சு எங்க உயிரை வாங்குறாங்கன்னு தெரியல. இப்ப நாங்களும் உங்க ரெண்டு பேரையும் திருப்பி அனுப்பி உங்களுக்கு பை பை சொல்ல போறோம்.
என்னாச்சுமா பிரியா, எங்க கிளம்பிட்ட?
Maternity home.
ஏன்?
இங்க பாரு அஜய், இந்த பொண்ணுக்காக டிஃபென்ஸ் வக்கீலா நீ என்கிட்ட வந்து பேசணும்னு எந்த அவசியமும் இல்ல. இங்க பாரு, உன்னோட சந்தோஷத்துக்காக இந்த லோ கிளாஸ் பொண்ண என்னோட மருமகளா நான் முழு மனசோட ஏத்துக்கிட்டேன். என்னோட புள்ள சந்தோஷமா இருந்தா போதும்னு நான் நினைச்சேன். அதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். உன்னோட சந்தோஷத்துக்காக என்ன ஒரே அடியா மேல போய் சேர சொல்றியா?
பிரியா, என்ன நடந்துச்சுன்னு நீ சொல்லு பிரியா.
இங்க பாரு அஜய், இதுக்கு மேல நீ எதுவும் பேச வேண்டாம். உன்கிட்ட ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றேன் கேட்டுக்க. இந்த கிழிஞ்ச புடவை இருக்காளே, இவ என்ன அட்டெம்ப்ட் மர்டர் பண்ணணும்னு காத்துக்கிட்டு இருக்கா.
ஆ?
இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இவளை வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினைக்கும் போது யாரும் ஆப்போசிட்டா ஒரு வார்த்தை கூட பேசல. பாத்தியா, இவ கூட எதுவுமே பேசாம அமைதியா இருக்கா அப்படின்னா என்ன அர்த்தம்? She is guilty. இவ பெரிய தப்பு ஏதோ பண்ணிருக்கா.
பிரியா நில்லு.
பிரியா இரு பிரியா,
இதுல பிரியாவோட தப்பு எதுவும் இல்ல. அத்தை, உங்க டேப்லெட் ஏன்ட்டா இருக்கு. பிரியா இந்த மாத்திரையை டேபிள் மேல வச்சா, ஆனா நான் இதை எடுத்துட்டு வந்துட்டேன். பிரியா தெரியாம ஏன் டேப்லெட்டை உங்களுக்கு கொண்டு வந்திருக்கா.
பாத்தியா, தேவையில்லாம சின்ன விஷயத்தை பெருசு பண்ணிட்ட.
It's a simple mistake. Luckily நானும் உங்க மாத்திரை சாப்பிடல, நீங்களும் என்னோட மாத்திரை சாப்பிடல.
அந்த கிழி
கத்துறதுனால உங்க தலைவலி இன்னும் அதிகமாக தான் ஆகும். இந்த மாத்திரை முதல்ல சாப்பிடுங்க. அஜய், அத்தையை உள்ள கூட்டிட்டு போ, அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும். பிரியா, அத்தைக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கொண்டு வா.
சரி.
இங்க பாரு Ashwin, நான்
அத்தை, இது தெரியாம நடந்த விஷயம். அக்கா இதை பண்ணிருக்கலாம், பாட்டி கூட பண்ணிருக்கலாம், மாமா இல்ல அஜய் இல்ல நீங்களே கூட பண்ணிருக்கலாம். அப்ப எங்களையும் நீங்க வீட்டை விட்டு துரத்துருவீங்களா?
ஏன் Ashwin இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க?
அத்தை, நீங்க கொஞ்ச நேரம் போய் ரிலாக்ஸ் பண்ணுங்க.
சரி, நீ சொல்றதுனால
எனக்காகவா? ப்ளீஸ்.
ஓகே.
எல்லாரும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிரியா, என்னோட டேப்லெட் எனக்கு கொடு.
உள்ள வாங்கம்மா.
கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். சின்ன வந்து சொன்னதும் மனோரமா இவன் பேச்சையாவது கேட்டாளே.
Shruti,
இது எல்லாம் பண்றதுல உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இல்ல? ஒருத்தங்க வாழ்க்கையை கெடுக்கிறது, அப்புறம் எல்லாத்தையும் சரி பண்றது, எப்படியாவது எல்லாமே உங்க கையில தான் இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க, அதானே?
Shruti shut up.
முதல்ல என் வாழ்க்கையில விளையாடுனீங்க, இப்ப உங்க பலத்தை காட்டுறதுக்காக என் அக்கா வாழ்க்கையில என்னென்னமோ பண்றீங்க.
கொஞ்சம் கூட யோசிக்காம எதை எதையோ.
நல்லா யோசிச்சுதான் பேசுறேன் மிஸ்டர் Ashwin. முதல்ல எல்லாத்தையும் கெடுக்குறீங்க, அப்புறம் நீங்களே எல்லாத்தையும் சரி பண்றீங்க. எல்லாருக்கும் முன்னாடி வந்து அதை நீங்களே சமாளிக்கிறீங்க. உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கணும் தானே இதெல்லாம் பண்றீங்க. இந்த மாதிரி விளையாடுறதுல உங்களுக்கு சந்தோஷம் இல்ல? உங்ககிட்ட நான் தோத்துக்கிட்டு தான் ஒத்துக்கிறேன். நான் ப்ராமிஸ் பண்ணல, இந்த வீட்டை விட்டு நான் போக மாட்டேன்னு. யார்கிட்டயும் எதுவும் சொல்லவும் மாட்டேன்.
Shruti,
ஏதோ ஒரு சின்ன விஷயத்துக்காக உங்களுக்கு கோவம் வந்துருச்சு, அதுக்காக திரும்பவும் இந்த மாதிரி நடந்துக்கிறீங்க. தயவு செஞ்சு இதுக்கு மேல என் அக்கா வாழ்க்கையோட விளையாடாதீங்க Ashwin. திரும்ப திரும்ப அவங்க மனசை காயப்படுத்தாதீங்க. எனக்கு இதெல்லாம் பழகிடுச்சு, ஆனா என் அக்காவுக்கு அப்படி இல்லை. தெரிஞ்சா இடிஞ்சு போயிடுவாங்க.
என்னாலயா?
நான் திரும்ப உங்களுக்கு ப்ராமிஸ் பண்றேன், யார்கிட்டயும் எந்த உண்மையும் சொல்ல மாட்டேன். ஆறு மாசம் முடிகிற வரைக்கும் நான் இந்த வீட்டை விட்டு போகவும் மாட்டேன். போதும் Shruti, அழுத்ததெல்லாம் போதும். நான் அவர்கிட்ட சொன்னேன்ல, ஆறு மாசம் வரைக்கும் நான் இந்த வீட்டுல இருந்துதான் ஆகணும். திரும்பவும் நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்றேன் மிஸ்டர் Ashwin, ரொம்ப சீக்கிரத்துல நீங்களே என்ன இந்த வீட்டை விட்டு போக சொல்ல போறீங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆஹா, எவ்வளவு நிம்மதியா படுத்து தூங்குறாரு. ஆனா எனக்கு ராத்திரி முழுக்க தூக்கமே வரமாட்டேங்குது.
யாருக்காவது இது தெரியுமா? இந்த அப்பாவியான முகத்துக்கு பின்னாடி மோசமான ஒரு ஆளு ஒளிஞ்சுகிட்டு இருக்காரு.
Shut up Shruti.
Ach!
What the?
Ach!
Just stop it.
இங்க பாருங்க, நீங்க ஷட் அப்னு சொல்றதுனால அச் என் தும்மல் நிக்காது.
Just forget.
Hutch! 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 அஸ்வினை தொந்தரவு செய்யறதுக்கான நூறு வழிகள் என்னென்ன? முதல் வழி அவரோட தூக்கத்தை கெடுக்கிறது. இப்போ ரெண்டாவது.